strange talks நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்னுடைய வயசு வயசுக்கும் என்னுடைய அரசியல் அனுபவத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு நான் அறிவுரை சொல்ல போறேன். இப்படியெல்லாம் நடங்க, இப்படியெல்லாம் பேசுங்க, பேசாம என்ன ஜான் ஆரோக்கியசாமிக்கு பதிலாக என்ன சேர்த்துக்கங்க, நான் கொஞ்சம் உருப்படியான ஐடியா கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நான் இன்னைக்கு வந்து இருக்கிறேன். கொஞ்சம் உரிமையாவே அவங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஏன்னா நம்ம கட்சி தானே, நானும் அந்த கட்சியோட உறுப்பினர், ஃபோனில் போட்டு நான் செஞ்சுருக்கேன். அதனால் நானும் ஒரு உறுப்பினர்னால எனக்கு உரிமை இருக்குது அந்த கட்சியில். அதனால் நான் வந்து சில டேட்டாக்கள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சரியாக இருபத்தி ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன், ஐஆர்எஸ் முன்னாள் அதிகாரி அருண்ராஜ் வந்து அனைத்து கட்சி கூட்டம் எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து தமிழ்நாடு வந்து பண்ணுச்சுன்னா நாங்கள் நிச்சயமாக கலந்துப்போம் அப்படின்னாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், ஆ அது திமுக கூட்டுற கூட்டம், திமுக கூட்டுச்சுன்னா நாங்கள் போக மாட்டோம். அப்போ யாரு கூட்டினா போவீங்க? பாஜக கூட்டினா போவீங்களா சொல்லுங்க? அதிமுக கூட்டினா போவீங்களா? அதிமுக எப்படி கூட்டம்? அதிமுக தான் எஸ்ஐஆருக்கு ஆதரவுன்னு சொல்லிருச்சு. அப்ப நாம் தமிழர் கூட்டினா போவீங்களா? நாம் தமிழர் எப்படி நான் கூட்டம்? கொஞ்சமாவது அறிவு தான் வேணுமா வேணாமா? எந்த கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தை இங்க கூட்டம்? யாரெல்லாம் எதிர்ப்பு இருக்கிறீங்களோ வாங்க. கொள்கை எதிரியெல்லாம் நம்ம வந்து ஆபத்தானவங்க, அவங்கள உள்ள விட்டுட்டோம்னா அவங்கள சமாளிக்கவே முடியாது. மதத்தாலையும் சாதியாலையும் பிரிச்சு ஒரு மாதிரியான அரசியலை பண்ணிடுவாங்க. ஆனா அரசியல் எதிரி கூட நம்மளால ஃபைட் பண்ணி வந்துகிட்டே இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு எடுத்து அங்க போயிருக்கணும். அதுக்கு ஒரு உருட்டு. ஏங்க இவங்க தீர்மானமே நிறைவேற்றலாங்க சட்டமன்றத்துல. என்னங்க நீங்க சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுனா நாளைக்கே எஸ்ஐஆர் ரத்து பண்றாங்களா? இல்ல ஒரு வருஷத்துல ரத்து பண்றாங்களா? இல்ல ரெண்டு வருஷத்துல, சரி ரெண்டாயிரத்தி முப்பதுல முப்பத்தோரு எலெக்ஷன்ல ரத்து பண்றாங்களா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல சீரியஸாவே. தீர்மானம்னா என்ன? சும்மா பேருக்கு எதிர்க்கிறது. உச்சபட்சமா நம்ம எதிர்ப்பு எங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு போறது. அதைத்தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கபட நாடகம். இந்த அரசாங்கம் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் சேர்ந்து வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம். கபட நாடகம் பண்றவங்க யாராவது உச்ச நீதிமன்றத்துல போய் நாடுவாங்களா? அங்க குட்டு வச்சு அனுப்ப மாட்டாங்க. தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மசோதாவை நிறைவேற்றுறது எப்படின்னு நல்லாவே தெரியும். போன அதிமுக ஆட்சியில நீட்டுக்கு எதிராக ஒரு மசோதா நிறைவேற்றி அதை அனுப்பாமலே உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்து ஏமாத்துனது இந்த அதிமுக அரசாங்கம். சிஏஏக்கு அன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கேட்டா ஏங்க நாங்க வந்து கூட்டணி கட்சியில இருந்தோம், கூட்டணி தர்மங்கிறது வேற, இன்னைக்கு நாங்க வெளியில வந்துட்டோம், அதனால நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்ப மறுபடியும் எஸ்ஐஆருக்கு ஏங்க எஸ்ஐஆர் எல்லாம் என்னங்க ஆபத்துன்னு நீங்க வந்து ஆதரவு கொடுக்குறாரு. நாளைக்கு கூட்டணி வெளியே வந்துட்டா ஏங்க கூட்டணி தர்மங்க அப்படின்னு அவர் பேசுவார். தீர்மானங்கிறது ஒரு சட்டமன்றத்துல சாதாரண ஒரு விஷயம். தனி ஈழம்னு சொல்லி தான் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க.
கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். மசோதாவை தமிழ்நாடு அரசு எப்படி கையாளும்? சரி, மசோதாவே மசோதாவை போ ஒன்று இப்போ ஒன்று மசோதாவை நிறைவேற்றுறோம், அது என்ன ஆகும்? கவர்னர் ஓ அப்படியே ஒன்று ரெண்டு முறை அவரே வச்சுப்பாரு, அப்புறம் திரும்பி ரெண்டு முறை திரும்ப திரும்ப அனுப்பிடுவாரு, இல்லைன்னா அவரே கிடப்புல போட்டுருவாரு. அதிகபட்சமா திரௌபதி முர்மு அவங்களுக்கு போகும், அவங்களும் கிடப்புல போடுவாங்க. அப்படிதானப்பா தமிழ்நாட்டு வரலாறுல பல மசோதாக்கள் போயிருக்கு. ஆனா வித்தியாசமான முறையில திமுக உடனே உச்சநீதிமன்றத்தை நாடி ஃபைட் பண்ணுது, கடுமையான ஃபைட் பண்ணுது. அப்படி ஃபைட் பண்ணும்போது பனிரெண்டு மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை செல்ல வைக்கிறாங்க. அதுல ரெண்டு தீர்மானம் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு போயிருது, மீதி பத்து தீர்மானமும் அன்னைக்கு நிறைவேற்றப்படுது. அப்ப ஃபைட்லாம் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுது. சரி, அரசியல் எதிரி நம்ம இப்பெல்லாம் ஒட்டு வச்சுட்டு இங்க வந்து வந்துடலாம், இங்க இப்போதைக்கு நம்ம வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டமா இருந்து நம்ம கொள்கை எதிரியை டிஃபீட் பண்ணுவோம். தேர்தல் நேரத்துல நாம வந்து நமக்கு நமக்கு முக்கியமானதே வாக்கு தான், நமக்கு முக்கியமானதே வாக்கு தான். அந்த வாக்கையே இவங்க திருடிட்டாங்கன்னா நம்ம எப்படி அரசியல் எதிரியோட ஃபைட் பண்ணணும்னு கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். எதுவும் யோசிக்கல. மாறா ஒரு அறிக்கை, மூணு பக்கத்துக்கு அறிக்கை, அந்த மூணு பக்க அறிக்கையில கிட்டத்தட்ட எட்டு எட்டு இடங்களுக்கு மேல திமுக எதிர்க்கிறாங்க. ஏன்னா எஸ்ஐஆரே திமுக தான் கொண்டு வந்துச்சுங்கிற மாதிரி, எஸ்ஐஆருக்கு திமுக ஆதரவா இருக்கிற மாதிரி திமுக பேரு எட்டு இடத்துல ரொம்ப சாஃப்டா அடிச்சா வலிச்சிரும் தொட்டா செவந்துருங்கிற மாதிரி பாஜகவை ரெண்டே ரெண்டு இடத்துல எதிர்த்துருக்காங்க. நீ கட்சி பேரையே எதிர்க்காம முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை மட்டுமே எதிர்த்திருந்தா கூட பரவாயில்லப்பா, பையன் நல்லா அரசியல் செய்யறான் அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனா மாறா இது செய்யறாங்க. சரி, இப்ப எஸ்ஐஆர்னா என்னன்றத இந்த தவிட்டு தற்கூரிகளுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டியிருக்கு, அதையும் நம்ம வந்து செய்யறோம். இப்ப எஸ்ஐஆர்ல நாம வந்து அவங்க கேட்கிற அந்த அந்த படிவங்களை பாருங்க. Birth certificate, passport passport, matriculation or higher education certificate, identity card or personal order for central state P S U employees, permanent residency certificate. அப்படின்னா இங்கே வீட்டில் ஏதாவது இபி பில்லு, கேஸ் பில்லு, இல்லை வீட்டு ரெண்டல் அக்ரிமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. ஃபாரஸ்ட் ரைட் சர்டிஃபிகேட், அது வந்து இந்த மலைவாழ் மக்களுக்கு. இதுதான் main. S C, S T, O B C or any caste certificate. ஓட்டு போடுறதுக்கு எதுக்கு சாதி? நீ அப்ப எப்பயே எங்க கை வைக்கிற, எங்க கை வைக்கிறீங்க? ஓட்டு ஒருத்தன் இந்திய குடிமகனா இருக்கிறான்றதுக்கு அந்த அடையாளம் போதாதா? எதுக்கு இந்த ஜாதி சான்றிதழ்? எந்த ஓட்டு போடுறதுக்கு ரிசர்வேஷன்ல ஏதாவது கொடுக்க போறீங்களா ஓட்டு போடுறதுலயும்? அப்ப இதை யார் எதிர்க்கிறது? அப்ப இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணோம். N R C document, family register prepared by authorities, land or house allotment certificates, identity card issued by government, bank, post office, L I C, P S Us before July one. Okay, இதெல்லாம் இவங்க கேட்குறாங்க. இதுல நமக்கு ஆச்சரியமானது என்னன்னா, பாஸ்போர்ட் எத்தனை பேர் இந்தியாவில் இருக்கிற சாதாரண எளிமையான ஆள்கிட்ட இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. சாதி சான்றிதழ் எப்படி இதுக்குள்ள வருதுங்கிறதா நமக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இந்த எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்னா, இதுல ஒரு முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் என்ற சொல் சட்டத்தில் நேரடியாக இல்லை, சட்டத்தில் நேரடியாக இல்லை. அது எலெக்ஷன் கமிஷன் உருவாக்கிய நிர்வாக சொல்லே. அதில் நம்ம ஒரு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் தாவேக்காவுக்கு சொல்றேன், இந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சவங்க கூட பார்க்கலாம். ரெண்டாவது, section twenty one of the nineteen fifty R P A details with the preparation and revisions of electoral rolls. It speaks of four stages of revision. அவங்க ஒரு நாலு கேட்டகரி வைக்கிறாங்க இந்த எஸ்ஐஆர்ஐ எங்கெங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. அதுல ஒன்று before election of Lok Sabha or assembly ஒன்று. ரெண்டாவது பிஃபோர் ஈச் பை எலெக்ஷன், ஏதாவது ஒரு கான்ஸ்டியூஷன்ல பை எலெக்ஷன் சாரி பை எலெக்ஷன்ல எங்கேயாவது நடக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம வைக்கலாம். அப்புறம் on the direction of the E C I in any year, அப்போ அவங்க தன்னிச்சையாக முடிவெடுத்து எங்கே வேணாலும் நடத்தலாம். இந்த மூணுமே எங்க எப்போ நடத்தணும் அப்படின்னா ஜனவரி ஒன்று, அதுதான் அவங்களுடைய டேட். அதுக்கு அதுக்கு நடுவில் எங்கேயுமே நடத்துறதுக்கான எதுவுமே அங்கே குறிப்பிடலை. இந்த நாலாவதா ஒன்று வருது பாருங்க, அதுதான் முக்கியமானது. A special revision for a constituency of part of the constituency with the E C I recording reason for doing so. இப்போ இங்கே தான் நம்ம நாலாவது கேட்டகரியை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நாலாவது கேட்டகரியிலையுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்டேட் முழுக்க நீங்க வந்து இந்த எஸ்ஐஆரை பண்ண முடியாது, பண்ணக்கூடாதுன்றத சொல்றாங்க. அப்படி பண்ணணும்னா ஏதாவது ஒரு கான்ஸ்டியூஷன்ல தான் பண்ணணும், அதுவுமே ஜனவரி ஒன்று. அப்ப இவங்க மிடில் கொண்டு வராங்க. மிடில் கொண்டு வர்றது எதுக்காக அப்படின்னு நம்ம பார்க்க இந்த இன்னொன்னு இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, இதுல உள்ள நம்ம பேசலாம். நம்ம முக்கியமா அறிவுரை சொல்ல வந்த இடத்துல அறிவுரை சொல்லணும், அதுல நம்ம பார்ப்போம். இவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கலந்துக்கல, கேட்டா அது திமுக ஏற்பாடு பண்ற கூட்டங்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே அனைத்து கட்சி கூட்டம் திமுக ஏற்பாடு பண்ணது. பெரிய பெரிய ஆளும்பவன் ஆளும் ஜாம்பவான்கள், அரசியல்வாதிகள், எல்லா கட்சியில இருக்கவங்களும் ரொம்ப சாதாரணமா போறாங்க. நம்ம புசி மட்டும் வெள்ளை பேப்பர் இப்படி அக்குள்குள்ள இவ்வளவு தூக்கி வச்சுக்கிட்டு இந்த இப்படி வச்சுட்டு அப்படி போனாப்ல. ஏன் போனீங்க? அப்ப எதிர்க்க வேண்டிதானே? இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி எஸ்ஐஆர்ஐ நாங்க அனைத்து கட்சி கூட்டம் போனா போவோன்றாங்க. இப்ப இன்னொரு உருட்டு, எஸ்ஐஆர்ஐ முதல் முதல் தமிழகத்தில் எதிர்த்தது நாங்கள் தான் அப்படின்னு சொல்றான். சரி, நான் கூட பயந்துட்டேன், பெரிய போராட்டம் அது இதுன்னு நடந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு நாமளும் போய் தேடி பார்த்தா ட்வீட்டு, கடைசி வரைக்கும் ட்வீட்டு, வேற எதுவுமே நடக்கல. ஜூன் எட்டுன்னு நினைக்கிறேன், சம்திங் ஜூன் எட்டு. அதுவும் எதுக்காக அப்படின்னா, ராகுல் காந்தி முத முத நாடாளுமன்றத்துல குரல் எழுப்பி அவரை வெளிநடப்பு செய்யறாங்க, அப்ப கைது செய்யப்படுறாங்க. அது கூடவே திமுக எம்பிக்களும் கைது செய்யப்படுறாங்க. அதுக்கு போராட்டம் நடக்குது. இங்க தமிழ்நாட்டுல ஒரு ட்வீட் போடுறாரு, அதனால நான் தான் முத எதிர்த்து, நான் தான் நான் தான் நான் தான் முத நான் தான் நான் தான் நான் தான்.
அவ்வளவுதான் அவங்களுடைய எதிர்ப்பு. அவங்க எதிர்த்துட்டாங்கன்னா அதான் நான் தான் நான் தான் அந்த கிரெடிட்டுக்காக அலையிறாங்க. இங்க என்ன தீர்வுக்காக அலையணுமா, கிரெடிட்டுக்காக அலையணுமா அப்படின்னு நான் நான் ஒரு டிவி டிவிகே மெம்பரா உங்களுக்கு கேட்கிறேன். கிரெடிட்டுக்காக அலையிறீங்களா இல்ல எதுக்கு தீர்வுக்காக அலையிறீங்களா? உச்சபட்ச அதிகாரமே உச்சநீதிமன்றத்துல இருக்கு. இங்க ஒரு அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போகுதுன்னா இங்க உங்களுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கணும்? ஏ நீ என்ன வேணா, நீ என்ன அரசியல் எதிரி, நீங்க வந்து அது பண்றீங்க இது பண்றீங்க, நீங்க சரியில்லை, வாக்குறுதி நிறைவேறல, அதெல்லாம் ஓகே. ஆனா இது தமிழ்நாட்டு மக்களுக்கானது. ஒரே வீட்டுக்குள்ள நாற்பது பேர் இருக்கான், ஒரு ஜீரோ அட்ரஸ்ல இவ்வளவு பேர் இருக்கான், அப்புறம் பார்த்தா அம்மா அப்பா பேரே இல்லாதவன் இருக்கான், ஒரே ஒரே வாக்காளர் பல சாவடியில போய் ஓட்டு போட்டிருக்காரு, சிசிடிவியை மறுக்கிறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வச்சு நம்ம தமிழ்நாட்டுல நம்ம அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டை திருடி இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டிலயும் அப்படி ஆயிருச்சுன்னா என்ன நம்ம செய்யறது அப்படின்னு கொந்தளிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு தன்னிச்சையாவே நீங்க செயல்படுறீங்கன்னா கூட ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஊர் திருவிழா எல்லாம் இங்க கூடி எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கும் போது மாடு அப்படி விட்டுருப்பாங்க, அந்த மாடு மட்டும் சைடில் எங்கேயாவது ஓடிக்கே இருக்கும் சம்மந்தம் இல்லாம. அந்த மாதிரி இங்க எல்லாரும் எஸ்ஐஆர் எதிர்க்கும் போது இவங்க முன்னாள் அதிகாரிகளை வைத்து கட்சியை வலுப்படுத்துவது, மகளிர் அணிகளை உருவாக்குவதற்கான வேலைகளை, ஏன்னா இவங்க இன்னும் மீண்டு வரலை, கரூர் ஸ்டாம்புலேருந்து மீண்டு வரல, அப்போ அந்த வேலைகள்லாம் அவங்க இன்னும் தீவிரமா இருக்காங்க. நம்ம ஒரே ஒரு கேள்விதான், அனைத்து கட்சி கூட்டம் திமுக கூட்டம்னு கூட்டு போகல, அதிமுக கூப்பிட்டா போயிருவீங்களா? பாஜக கூப்பிட்டா போயிருவீங்களா? நாம் தமிழர் கட்சி கூப்பிட்டா போவீங்களா? யார் கூப்பிட்டா போவீங்க அப்படிங்கிற கேள்வியோட ஒரு தவெக உறுப்பினராக நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இவர்கள் அடுத்து எந்த மாதிரியான அரசியலை செய்வாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.